சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. தற்பொழுது நம்ம பார்த்துட்டு இருக்கிற காட்சி இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வந்து நமது பகவானை தரிசனம் பண்ண வந்திருக்காங்க. பல பேருமே இதுக்கு வந்து ஒரு ஒரு எதிர்ப்புகளையோ ஆதரவுகளையோ தெரிவித்தோன்னா, அதாவது இருக்கிறதுலையே நான் வந்து ரொம்ப வியந்த காட்சி என்ன அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி நம்ம ஐயப்பன் மேலே பற்று வச்சு அதுவும் ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணி அந்த இருமுடியை எடுத்துக்கிட்டு பதினெட்டு படி வழியாக ஏறி பகவானை தரிசனம் பண்ணிட்டு இதெல்லாம் பார்க்குறப்ப, அதாவது இன்னும் வந்து பல பேருக்கு ஐயப்பனுடைய மகிமை தெரியாததுனால பல பேர் வந்து ஒன்று ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஜனாதிபதி வந்துட்டு போனோன்னே சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஜனாதிபதி தானே வந்தாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையும் முன்வைக்கிறாங்க. இந்திய நாட்டிலேயே தனக்கென pincode வைத்திருக்கக்கூடிய, சொந்த pincode வைத்திருக்கக்கூடிய ரெண்டு பேருமே நேற்று பார்த்துக்கிட்டாங்க. ஒன்று நாட்டினுடைய சுதந்திர தலைவர் ஜனாதிபதி அவர்களும், இன்னொருவர் நமது சபரிமலையை ஆளக்கூடிய ஸ்ரீ தர்மசாஸ்தா அவர்களும், இரண்டு பேரும் தான் நாட்டில் தனக்கென தனிமையாக pincode வைத்திருக்கக்கூடிய ஒரே தெய்வம். அதை நம்ம கூகுளில் நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். அதாவது தனியாக இந்திய நாட்டில் யார் யார் ரெண்டே பேர், இந்திய நாட்டில் யார் வந்து pincode தனியாக அவங்களுக்குன்னு வச்சுருக்காங்கன்றதை பாருங்கள். தனக்கென pincode, அதாவது அது எவ்வளோ பெரிய விஷயம். இந்தியாவில் எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அதில் ஒன்று ஜனாதிபதி, இன்னொன்று நம்ம சபரிமலையில் ஆளக்கூடிய நம்ம ஐயப்பன். ரெண்டு பேரும் நேற்று வந்து நேருக்கு நேராக பார்த்துருக்காங்கன்றப்ப மிகவுமே வந்து ஒரு ஒரு கூஸ்பம்ஸான மூமெண்ட்டு தான். ஏன் அப்படின்னா, அந்த அம்மா வந்தாங்க, வந்து சாமியை அழகாக தரிசனம் பண்ணுறாங்க, மணிமண்டபத்துக்கு போய் மணிமண்டபத்தில் போய் தரிசனம் பண்ணுறாங்க, மாளிகைப்புறத்தம்மனை தரிசனம் பண்ணுறாங்க. இது எல்லா காணொலிகளுமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மேலும் நம்ம அப்டேட் பார்ப்போம். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.